இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
திருப்பூரில் மழைநீர் வடிகால்வாய் அமைப்பதற்காக 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கிய குடும்பத்தினருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி 8வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் முறையான வடிகால் இல்லாததால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி குடியிருப்புகளுக்குள் புகுந்து பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. மழைநீர் வடிகால் அமைக்க இடம் இல்லாததால் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காமல் இருந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் கிருஷ்ணசாமி வள்ளியம்மாள் குடும்பத்தினர் வடிகால்வாய் அமைக்க நிலம் வழங்கியுள்ளனர். அவர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் இசை நடனம் சகிதமாக ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டு மாநகராட்சி மேயர் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.